என் தாயே இங்கே வாமா, தயங்காமல் வரத்தை தாமா. என் தாயே இங்கே வாமா, தயங்காமல் வரத்தை தாமா. இமவான் மகளாய் பிறந்தாய், வயல் நடுவினிலே நீ வளர்ந்தாய். இமவான் மகளாய் பிறந்தாய், கருங்கல்லில் வளரும் தாயே, நான் சொல்வது உண்மைதாம்மா. கருங்கல்லில் வளரும் தாயே, நான் சொல்வது உண்மைதாம்மா. என் தாயே இங்கே வாமா, தயங்காமல் வரத்தை தாமா. என் தாயே இங்கே வாமா, தயங்காமல் வரத்தை தாமா. வரங்களை தருவதில் தாயே உன்னை போல் வருமா உலகினிலே. வரங்களை தருவதில் தாயே என்னை காப்பதில் கவனம் வைத்தாய், நான் சொல்வது உண்மைதாம்மா. என்னை காப்பதில் கவனம் வைத்தாய், நான் சொல்வது உண்மைதாம்மா. என் தாயே இங்கே வாமா, தயங்காமல் வரத்தை தாமா. என் தாயே இங்கே வாமா, தயங்காமல் வரத்தை தாமா. உன்னை கண்ட போதில் அம்மா கணக்கின்றி கலைகளும் வருதே. உன்னை கண்ட போதில் அம்மா என் புதையலெனும் குவியல் நீதான், நான் சொல்வது உண்மைதாம்மா. என் புதையலெனும் குவியல் நீதான், நான் சொல்வது உண்மைதாம்மா. என் தாயே இங்கே வாமா, தயங்காமல் வரத்தை தாம்மா. என் தாயே இங்கே வாமா, தயங்காமல் வரத்தை தாம்மா. கருநாகமாய் நேரில் வருவாய், உன்னை கண்டவுடன் தனம் சேரும் அம்மா. கருநாகமாய் நேரில் வருவாய், நாக வடிவில் வந்திடும் தாயே, நான் சொல்வது உண்மைதாம்மா. நாக வடிவில் வந்திடும் தாயே, நான் சொல்வது உண்மைதாம்மா. என் தாயே இங்கே வாம்மா, தயங்காமல் வரத்தை தாம்மா. என் தாயே இங்கே வாம்மா, தயங்காமல் வரத்தை தாம்மா. என் நேரம் என் கூட இருப்பாய், அதை உணரும்படி செய்து விடுவாய். என் நேரம் என் கூட இருப்பாய், நெக்குருகி போகின்றேன் அம்மா, நான் சொல்வது உண்மைதாம்மா. நெக்குருகி போகின்றேன் அம்மா, நான் சொல்வது உண்மைதாம்மா. என் தாயே இங்கே வாம்மா, தயங்காமல் வரத்தை தாம்மா. என் தாயே இங்கே வாம்மா, தயங்காமல் வரத்தை தாம்மா. என் தாயே இங்கே வாம்மா, தயங்காமல் வரத்தை தாம்மா.